குன்னூரில் வனவிலங்குகள் நடமாட்டம் அதிகரிப்பு — தேசிய நெடுஞ்சாலையில் முள்ளம்பன்றி பலி! வனத்துறை எச்சரிக்கை: “வாகன ஓட்டிகள் கவனமாக இருங்கள் – வனவிலங்குகள் உயிர் பாதுகாப்பு அனைவரின் பொறுப்பு”. நீலகிரி மாவட்டம் குன்னூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கடந்த சில வாரங்களாக வனவிலங்குகளின் நடமாட்டம் கணிசமாக அதிகரித்து காணப்படுகிறது. குறிப்பாக பகல் நேரங்களில் வனவிலங்குகள் சாலைகளில் வெளிப்படையாக நடமாடும் நிகழ்வுகள் அதிகரித்துள்ளதால் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் கவலை தெரிவித்து வருகின்றனர். இன்று காலை உதகை குன்னூர் தேசிய நெடுஞ்சாலை பகுதியில் பாலவாசி பெட்ரோல் பங்க் அருகே அடையாளம் தெரியாத ஒரு வாகனம் மோதி முள்ளம்பன்றி ஒன்று பரிதாபமாக உயிரிழந்துள்ளது. இது வனவிலங்கு பாதுகாப்பு வட்டாரங்களில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. முள்ளம்பன்றி போன்ற விலங்குகள் இயற்கை சூழலின் முக்கிய அம்சமாகும். அவை வனத்தின் மண் உயிரியல் அமைப்பை பாதுகாக்கும் பங்கு வகிக்கின்றன. இதுகுறித்து தகவல் அறிந்ததும் குன்னூர் வனத்துறை சார்ந்த வனச்சரகர் ரவீந்திரநாத் மற்றும் குழுவினர் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து விசாரணை மேற்கொண்டனர். அப்போது அவர்கள் தெரிவித்ததாவது: மேட்டுப்பாளையம்–குன்னூர் தேசிய நெடுஞ்சாலை முழுவதும் வனப்பகுதிகள் சூழ்ந்த வழியாக உள்ளது. வனவிலங்குகள் வழக்கமாக இரவும் பகலும் சாலையை கடந்து செல்லும். இதை முன்னிட்டு பல இடங்களில் எச்சரிக்கை பலகைகள் வைக்கப்பட்டுள்ளன. எனினும் சில வாகன ஓட்டிகள் இதனை புறக்கணித்து அதிவேகத்தில் செல்கின்றனர். இதனால் முள்ளம்பன்றிகள், மான்கள், சிறுத்தை உள்ளிட்ட வனவிலங்குகள் அடிக்கடி உயிரிழப்பு ஏற்படுகின்றது. இந்த சம்பவத்திற்கான விசாரணை தற்போது நடைபெற்று வருகிறது. இதுபோன்ற கவனக்குறைவான ஓட்டம் அல்லது வனவிலங்குகளை தாக்கும் செயல்களில் ஈடுபடுவோர் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்து அபராதம் விதிக்கும் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என வனத்துறை தெரிவித்துள்ளது. நீலகிரி மலைகள் சுற்றியுள்ள தேயிலை தோட்டங்கள், வனப்பகுதிகள் மற்றும் தேசிய நெடுஞ்சாலைகள் ஒருவருக்கொன்று நெருக்கமாக அமைந்துள்ளதால் மனிதர் மற்றும் வனவிலங்குகளின் பாதைகள் அடிக்கடி ஒருங்கிணைகின்றன. சிறுத்தை, கரடி, முள்ளம்பன்றி, மான்கள் போன்ற வனவிலங்குகள் தங்கள் இயற்கை நடமாட்ட பாதையில் செல்லும்போது நெடுஞ்சாலைகளை கடக்க வேண்டிய நிலை ஏற்படுகிறது. இதனால் வாகன மோதல்களால் உயிரிழப்புகள் நிகழ்வது தவிர்க்க முடியாததாகி தற்போது உள்ளது. வனத்தின் உயிர்களை காப்பது நமது கடமையாகும். முள்ளம்பன்றி உயிரிழப்பு போன்ற நிகழ்வுகள் வெறும் செய்தி அல்ல. இது மனித வளர்ச்சி, வனவிலங்கு வாழ்வு ஆகியவற்றுக்கிடையே சமநிலை தேவை என்பதை நினைவூட்டுகிறது. இயற்கையுடன் இணைந்து வாழ்வதே நீலகிரியின் அடையாளம். அதனை காக்கும் பொறுப்பு ஒவ்வொருவருக்கும் உண்டு.